எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் வந்து Crypto Currency மூலம் வந்து பணத்தை இழக்க நேரிடும் இந்த வருஷத்துல?
ஆ ரொம்ப அற்புதமான கேள்வி. பணத்தை இழக்கக்கூடிய ராசி உங்களுடைய, அதாவது மூளையை மட்டும் வச்சு மூலதனம் பண்ணா தான் கிறிஸ்டோபர்ல சக்சஸ் பண்ண முடியும். ஓகே, தன்னுடைய மூளை பலம் மட்டும்தான் மூலதனமாக வச்சு நடத்தக்கூடிய ராசி மிதுன ராசியும் கன்னி ராசியும் தான்.
ம்.
அப்போ கிறிஸ்டோபர்ல கண்டிப்பாக யார் யார் பணத்தை இழக்காம இருக்கணும்? இவங்க இழக்க மாட்டாங்க. இழக்கக்கூடியவங்க யாரு? அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்க, அதுக்கு ஏழுல இருக்கக்கூடியவங்க அவங்க யாரு? கண்டிப்பாக மேச ராசிக்காரவங்க, கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரவங்க, அதுக்கு மூணாவது ஆப்ஷனாக இருக்க இருக்கவங்க மீன ராசிக்காரவங்க, அதுக்கடுத்து தனுசு, இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க. இவங்க மட்டும் அந்த அந்த கிறிஸ்டவ கரன்சின்னு சொல்றீங்க, அந்த பணத்தில் இழக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே இப்போ மீன ராசிக்கு ஏழரை, சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, மேசத்துக்கு ஜென்ம சனி. அப்போ அந்த மூணு வரக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு அந்த தசா புத்தி ஏற்கனவே உங்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிலேட்டிவிட்டியை, அதாவது சப்போர்ட் டிஸ், அந்த சப்போர்ட்டை உயர்த்துவதற்கு என்ன வேணும்? தசா புத்தி வேணும். இந்த மூணு ராசியுமே மிகவும் அணு சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது பணத்துக்குள்ள போகக்கூடாது என்பது அடியின் தாழ்மையான விண்ணப்பம்.
ரொம்ப சிறப்பு. அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம்?
ரைட், பார்த்தீங்களா? கண்டிப்பாக எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நேயர் எல்லாம். ஏம்மா இவ்வளோ மண்ணு சொல்லிட்டாங்களே அது சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. முதலாவது ராசியாக கன்னி தான். முதலாவது ராசியாக ninety nine point nine nine percent கன்னி போதுங்களா? Ninety nine point nine nine percent கன்னிக்கு கண்டிப்பாக இந்த ஸ்டார்ட் அப் இதில் ரொம்ப அற்புதமாக வரும்.
ம்.
அது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அவங்க நல்லா எடுத்துக்கலாம். தசை பற்றியும் பார்த்துக்கிறணும். கன்னி ராசிக்கு குரு திசையில் புதன் புத்தி ஆகாது. கன்னிங்கிறது புதனுக்கு அதிபதி. நீங்கள் என்ன செய்வீங்க? கன்னி ராசி தானே, புதன் தானே நடக்குது எனக்கு அப்படின்பீங்க. ஆனால் குரு திசையில் புதன் பற்றி அப்படியே அப்செட் பண்ணிடும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கணும், கவனமாக இருக்கணும். அது அதுக்கடுத்து குரு திசையில் சனி புத்தி கன்னி ராசிக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கிடையில் புதன் திசையில் சனி புத்தி, சனி திசையில் புதன் புத்தி, ராகு திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் ராகு புத்தி, இதெல்லாம் சூப்பராக கன்னிக்கு நம்பர் ஒன்னாக கொடுக்கும் ஸ்டார்ட் அப்பில். அடுத்தது யாருக்கு? மிதுனம். அடுத்து மிதுனம். மிதுனமும் உங்களுக்கு மிக, ஏன்னா கன்னிக்கு அதிபதி மிதுன ராசிக்கு அதிபதி புதன் தான். அவர் தான் அந்த ஷேர் மார்க்கெட்டு, பணபலத்துக்கு, காக்குங்கடவுள், பொருளாதாரத்துக்கு, கரன்சிக்கு எல்லாமே அவர் தான். அப்போ அவர் இருக்கும்போது பேச்சுக்கு பேச்சு தானே முக்கியம்.
ம்.
ஷேர் மார்க்கெட்டுக்கு உங்களுக்கு வாக்கு தானே முக்கியம். ஒரு ஜோதிடத்துக்கு யார் முக்கியம்? பேச்சு தான் முக்கியம்.
பேச்சு
ஒரு வக்கீலுக்கு என்ன முக்கியம்? பேச்சு தான் முக்கியம்.
பேச்சு.
கரெக்டுங்களா? அந்த வகையில் கன்னி மிதுனம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கடுத்தது நீங்கள் எதிர்பார்க்குறது ரொம்ப கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் துளிர் விடலாம். யார்? கும்பராசிக்காரவங்க. கும்பராசிக்கும் ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடியதில் பூரா காற்று ராசி, அதாவது கும்பராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, கன்னி ராசி, இவங்க எல்லாத்துக்குமே கண் நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.